வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு ஒரு குரூப் ஆஃப் கம்பெனி தான். ஆட்டோமொபைலோடைய பார்ட்ஸோடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனிலேருந்து தான் ஜாப் ஆஃபர் வந்திருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Gender both male and female இருபாலருமே கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் டென்த்து முடித்தவங்க, twelfth, I T I, any degree, diploma and B E முடித்தவங்களும் இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஷிஃப்ட் பேசிக் ஆண்களுக்கு மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ணுவீங்க. ஃபீமேல் கேண்டிடேட் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷிஃப்ட்டு தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டு தான். ஜாப் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னையில் அம்பத்தூரில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. சம்பளம் குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. டென்த்து, டுவெல்த்து, ஐடிஐ முடித்தவங்களுக்கு பதினாறாயிரத்தி அறநூற்றி எழுபத்தாறு ரூபா இன்க்ளூடிங் அட்டண்டன்ஸ் போனஸோடு சேர்த்து. டிப்ளமோ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அதாவது எனி டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா பதினேழாயிரத்தி முந்நூற்றி இருபத்தாறு ரூபா இன்க்ளூடிங் அட்டண்டன்ஸ் போனஸோடு சேர்த்து கிடைக்கும். பிஇ முடித்தவங்களுக்கு பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் கிடைக்கும். பதினெட்டு வயசு மேலே இருபத்தெட்டு வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். வேறு ஏதாவது ஃபீல்டில் ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் ஃப்ரெஷராக வந்தாலும் எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு கம்பெனியே ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிடுவாங்க. இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ரோல் பார்த்தீங்கன்னா நாப்ஸ் ட்ரைனர் ரோலில் தான் எடுக்கிறாங்க. பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. இயர்லி இன்க்ரிமெண்ட், வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அக்கமடேஷன் சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க, லோ காஸ்ட்டில் இருக்கும். டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் அண்ட் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. கேப் ரூட் பார்த்தீங்கன்னா ஆவடி, ரெட்டேரி, திருமுல்லைவாயில், கொளத்தூர், பாடி, வில்லிவாக்கம், திருநின்றவூர், திருமங்கலம், ஹிந்து காலேஜ், பட்டாபிராமம், அண்ணா நகர், கோயம்பேடு இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஃபஸ்ட்டு டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பண்ணி பிக் பண்ணலைன்னா உங்களுடைய ரெசியூமை அவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ஆட்டோமொபைல் கம்பெனி சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி டெக்ஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களே பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது சென்னையில் அம்பத்தூர் லொக்கேஷனில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.